ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, கிச்சனில் அப்படியே பாலை காய்ச்சிக்கிட்டே சைடில் என்னென்ன இருக்குன்னு காட்டுறேன் வாங்க. இது வந்து இட்லி அரிசிங்க. நைட்டே ஊற வச்சு வச்சுட்டேன். ஒரே ஒரு டம்ளர் காஃபி குடிக்கிற டம்ளரில் தாங்க ஒரு டம்ளர் ஊற வச்சுருக்கேன். நெக்ஸ்ட் என்ன வச்சுருக்கேன், ஆ வெந்தயம் தீரப்போகுது இன்னும் ரெண்டு நாளில், அதனால அதையும் ஊற வச்சுருக்கேங்க. நல்லா தண்ணி மூழ்கிற அளவுக்கு ஊற வச்சுக்கணுங்க. அடுத்தது டப்பாவில் என்ன வச்சுருக்கேன், நேற்று சாதம் கொஞ்சம் மிஞ்சிடுச்சுங்க, அதை தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். அதை சாப்பிட்டா ரொம்ப நல்லதான். அதனால நாங்கள் அடிக்கடி இந்த மாதிரி தண்ணி ஊற்றி பழைய சாதம் சாப்பிட்றோம். அடுத்தது ஃபில்ட்ரு காஃபி. அது வந்து ஃபில்ட்ரு வந்து நல்லா டிகாஷன் இறக்கி வச்சுருக்கேன் பாருங்க. செம்ம பெரிய ஃபில்ட்ருங்க, திருவாரூர்லேருந்து எடுத்துகிட்டு வந்தது. அடுத்தது இந்த டப்பாவில் என்ன தெரியுமா, நைட்டே பாலை காய்ச்சி ஆற வச்சு உர ஊற்றி வச்சுருக்கேங்க. தயிர் ரெடியாக இருக்குது மத்தியான சாப்பாட்டுக்கு. வாங்க அப்படியே காஃபி போட்டுடலாம். பால் அப்படியே காஞ்சோன்னே ஒரு மூணு டம்ளர் எடுத்து வச்சுக்குவோம். ரெண்டு டம்ளர் காஃபிக்கு ஒரு டம்ளர் ஆத்துறதுக்கு. நல்லா ரெண்டு ரெண்டு ஸ்பூன் நாட்டு சர்க்கரையை சேர்த்து டிக்காஷனை ஊற்றி பாலை ஊற்றிக்கலாங்க. ஆமாங்க, நான் வந்து ஷார்ட்ஸில் போட்டிருந்தேன்ல பாண்டுரங்கா காஃபி, அந்த காஃபி பொடியை யூஸ் பண்ணி தாங்க டிக்காஷன் போட்டிருக்கேன். நல்லா ஒரு ஆற்று ஆற்றி காஃபியை ரெடி பண்ணிப்போம். கலர் வேணா இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்கிட்டோம்னா டார்க் ஆகிடும். எனக்கு இந்த அளவுக்கு கலர் இருந்தால் போதும். சரி, அடுத்த காஃபிக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங் ஆக்கிக்குவோம். அது கொஞ்சம் கலர் ஒயிட்டாக இருந்துச்சு இல்லையா, அதை ஸ்ட்ராங் ஆக்கி அந்த காஃபியும் ரெடி பண்ணியாச்சுங்க. காஃபியை ரெடி பண்ணிட்டு அப்படியே நம்ம அரிசி ஊற வச்சுருந்தோம் இல்லையா, அதை எடுத்துக்குவோம். இந்த டம்ளரில் தாங்க ஒரு டம்ளர் நைட்டே ஊற வச்சு வச்சுட்டேன். இது எதுக்குன்னா இந்த மரவள்ளி கிழங்கு ஃப்ரெஷ்ஷாக கிடச்சிதுங்க, நேற்று வாங்கிட்டு வந்தேன். இதை காலையிலேயே, ஐயோ அதுக்குள்ளே காஃபி ஆறிடும், முதல்ல காஃபியை குடிச்சிருவோம். காஃபியை குடிச்சிட்டு அடுத்தது மரவள்ளி கிழங்கு எடுத்து மேலே மண்ணாக இருந்துச்சு, அதை நல்லா அலசிக்கலாங்க. அலசிட்டு ரெண்டாக கட் பண்ணி அதை நாலாக கட் பண்ணி அப்படியே குறுக்க கட் பண்ணி தோலை அப்படியே ரிமூவ் பண்ணிட்டு நாலே நாலு பீஸ் தாங்க எடுத்திருக்கேன். பாதி கிழங்கு தான் எடுத்திருக்கேன், போதும். அதுக்கு மேலே செஞ்சால் அது நிறைய இருக்கும், அது டெய்லி அதையே சாப்பிட்ற மாதிரி ஆகிடும். அதனால நாலு பீஸ் கிழங்கு எடுத்திருக்கேன். அதை வந்து கட்டிங் போர்டில் வச்சு பொடியாக கட் பண்ணிக்கலாங்க. ஓரளவுக்கு கட் பண்ணிங்க, அரைக்கணும் இல்லையா, அதுக்காக கட் பண்ணிக்கலாம். அதோட தேங்காய் நல்லா எவ்வளோ வேணாலும் தாராளமாக சேர்த்துங்கங்க. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஃபர்ஸ்ட் போய் நம்ம வந்து இந்த அரிசியை ரெண்டு ஷிஃப்டாக அரைச்சிக்குவோங்க. ரெண்டு கை அரிசி தான் இருக்கும், ஆனால் சின்ன ஜாரில் அரைக்கிறதால நம்ம ரெண்டு ஷிஃப்டாக அரைச்சிக்கலாம். கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா நை ஓரளவுக்கு நைஸாக அரைச்சா போதும். ரொம்ப நைஸாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஓரளவுக்கு நைஸாக அரைச்சி ரெண்டு டப்பா தனித்தனியாக சே ஊற்றிக்கலாங்க. இது வந்து பாதியை அரைச்சி சேர்த்துருக்கேன். அடுத்த பாதியை வந்து அரைச்சிட்டு வந்துடுவோங்க.
அரைச்சிட்டு வந்து அதை இன்னொரு டப்பால வச்சுக்குவோம். ஏன்னா ரெண்டு வகையாக நான் வந்து டிஷ் செய்ய போகிறேன். அதனால ரெண்டையும் தனித்தனியாக பாதி பாதி அளவு அரிசியை அரைச்சி வச்சாச்சுங்க. இப்போ வந்து அந்த கிழங்கும் தேங்காவும் வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் பாதி பாதி அரைச்சி அதில் சேர்த்துடலாங்க. இப்போ பாதி எடுத்துக்கலாம் தேங்காவையும் கிழங்கையும். தண்ணி கொஞ்சம் ஊற்றிடுங்க ஃபர்ஸ்டே, இல்லைன்னா திருப்பி திறந்து எப்படியும் தண்ணி ஊற்றுற மாதிரி இருக்கும். இது ஃபர்ஸ்டே நம்ம தண்ணியை ஊற்றிட்டோம்னா கரெக்டாக அரைச்சிருங்க. இதையும் குறை குறைன்னு அரைச்சிங்க, ரொம்ப நைஸாக அரைக்கணும்னு அவசியம் இல்லை. இதை வந்து ஃபர்ஸ்ட் டப்பாவில் சேர்த்துருவோம். அடுத்து பாதி இருக்க கிழங்கையும் தேங்காவையும் எடுத்துகிட்டு போய் அதையும் மிக்சியில் நல்லா அரைச்சிட்டு வந்துடுவோங்க. ஒரே தடவையில் அரைச்சாலே நல்லா மசிஞ்சிருச்சுங்க. கிழங்கு நல்ல கிழங்குங்க. அரைச்சாச்சுங்க. அரைச்சிட்டு வந்து அடுத்த டப்பாவில் சேர்த்துருவோங்க. அவ்வளோதாங்க, ரெண்டையும் சேர்த்தாச்சு. இப்போ இதுக்கு என்னென்ன சேர்க்கலாம் அப்படிங்கிறத சொல்கிறேன். இதுக்கு வந்து உப்பு, அதாவது இதில் வந்து கொஞ்சம் கூட உப்பு சேர்த்துருக்கேன், அதில் கம்மியாக சேர்த்துருக்கேன். ஏன்னா க ஜாஸ்தியாக சேர்த்துருக்கிறது வந்து காரத்துக்கு, கொஞ்சமாக சேர்த்துருக்கிறது வந்து இனிப்புக்கு. இப்போ நாலு ஸ்பூன் நாட்டு சர்க்கரையை சேர்த்துடலாம். அதில் ஏலக்காய் பிடிக்கும்னா ஏலக்காயும் தட்டி சேர்த்துங்க. கலந்து விட்டுடலாங்க நல்லா. அதை கலந்து அந்தாண்ட எடுத்து வச்சுட்டு காரத்துக்கு என்னென்ன சேர்க்கலாம், கருவேப்பிலை, மல்லி, பச்சை மிளகா, வெங்காயம். உங்களுக்கு வந்து கலராக நல்லா சகப்பாக அடை வேணும்னா மிளகாத்தூள் மஞ்சத்தூள் சேர்த்துங்க. நான் வந்து வெறும் பச்சை மிளகா தாங்க சேர்த்துருக்கேன். வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணி இதில் சேர்க்கலாம் அப்படின்ட்டு கொஞ்சம் அள்ளி போட்டேங்க. ஆனால் அந்த டப்பா இடம் பத்தலை. சரி அப்படின்ட்டு கொஞ்சம் பெரிய பாத்திரமா எடுத்து எல்லாத்தையும் எடுத்து அதில் கலந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வெங்காயத்தெல்லாம் எடுத்து அந்த பெரிய பாத்திரத்தில் போட்டாச்சுங்க. இப்போ அந்த அரைச்சி வச்சதையும் இதில் சேர்த்துடலாங்க. இதை நல்லா கலந்து விட்டுடலாம். இதில் சோம்புத்தூள் கொஞ்சம் சேர்த்துங்க. எனக்கு என்னவோ எல்லாத்துலேயும் அடை வடை எல்லாமே சோம்புத்தூள் சேர்த்தாதாங்க எங்களுக்கு வாசம் பிடிக்கும். இப்போ வந்து இந்த இடத்தையெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு காரம் இனிப்பு ரெண்டும் ரெடி ஆயிடுச்சுங்க. எப்படி இருக்கு பாருங்க. ஒரு பத்து நிமிஷம், ஒரு ப பத்து பதினஞ்சு நிமிஷம் கூட ஆயிருக்காதுங்க. ரெண்டு டிஷ்ஷுக்கும் எல்லாம் அரைச்சி ரெடி பண்ணியாச்சுங்க. எல்லாம் டேஸ்ட் எல்லாம் பார்த்து உப்பு உரப்பு எல்லாம் சரியா இருக்கான்னு பார்த்தாச்சு. இனிப்பும் நல்லா இனிப்பா இருக்கு. இந்த கல்லை தூக்கி அடுப்புல வச்சிடலாங்க. பாருங்களேன், கொஞ்சம் கேர்லெஸ்ஸாக பற்ற வச்சதுல கேஸ் வெளியில வந்து எப்படி குப்புன்னு பத்துதுன்னு. முன்னாடி கொஞ்சம் டிஸ்டன்ஸ் ஜாஸ்திங்க, அடுப்பு கொஞ்சம் பின்னாடி இருக்கு எனக்கு. அதனால கல்லையும் கொஞ்சம் தள்ளி வைக்கணும். முன்னாடிலாம் அப்படியே நேராக வச்சிருவேன், ஒரு பக்கம் அப்படியே சவந்துரும், ஒரு பக்கம் வேகவே வேகாது. இப்போ வந்து இதை வந்து நல்லா அப்படி ஊற்றிக்கிட்டு தோசை மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் ஓட்டை வச்சுங்க, அப்பதான் நல்லா வேகுங்க. இப்போ கொஞ்சம் எண்ணெய் கொஞ்சம் தாராளமாக ஊற்றுனாதாங்க கொஞ்சம் மொறு மொறுன்னு கிடைக்கும். அதனால கொஞ்சம் எண்ணெயை தாராளமாக ஊற்றிங்க. இப்போ இதை பரட்டி போட்டுங்க. பரட்டி போட்டு நல்லா செவந்தோன்னே எடுத்து பிளேட்ல வச்சிடலாங்க. அடுத்தது கொஞ்சம் நடுவு ஒரு மாதிரி ஆயிடுச்சு, அதனால கொஞ்சம் எண்ணெயை முன்னாடியே ஊற்றி அப்படியே இனிப்பை வந்து கொஞ்சம் கல் சூடானத்தால நான் ரவா தோசைக்கு ஊத்துற மாதிரி அப்படி மொண்டு மொண்டு ஊற்றிட்டேங்க. இல்லைன்னா நல்லா அப்படியே தேய்ச்சி விடலாங்க.
இது வந்து சூடானத்தால, கல் சூடானத்தால இந்த மாதிரி ஊற்றி இதையும் பரட்டி போட்டால் செம சூப்பரான இனிப்பு அடையும் ரெடி ஆயிடுச்சுங்க. அடுத்த அடையை ஊற்றி வச்சிடலாம். கொஞ்சம் ஓட்டை போட்டிங்கன்னா அது கொஞ்சம் வேகும் நல்லா, அதுக்காக ஓட்டை போடுறது. சரி, ரைட்டு. அடுத்தது வந்து இப்போ காரமும் இனிப்பும் ரெண்டும் சுட்டு வச்சுருக்கோம் இல்லையா, இதை ரெண்டையும் சேர்த்து அப்படியே சாண்ட்விச் மாதிரி பிச்சு சாப்பிட்டீங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. தனித்தனியாக காரம் மட்டும் செஞ்சீங்கன்னா அதுக்கு ஏதாவது வெல்லம் தொட்டுக்கணும், இனிப்பு மட்டும் செஞ்சீங்கன்னா அதுக்கு ஒரு சட்னி, அப்படி ஏதோ ஒன்று வேணும், காரமாக ஏதாவது தொட்டுக்க வேணும். இப்போ இது ரெண்டையும் செஞ்சிட்டீங்கன்னு வச்சுங்களேன், ஒன்னோட ஒன்று இதையே மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டீங்கன்னா சூப்பர் டேஸ்டான மரவள்ளிக்கிழங்கு இனிப்பு உரப்பு அடை ரெடி ஆயிடுச்சு. இந்த அடையும் வீடியோவும் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. மிச்சம் இருக்கிற மாவை மூடி அப்படியே ஃப்ரிட்ஜுக்குள்ள கொண்டே வச்சிருங்க. நைட்டோ மறுநாள் காலையிலயோ சுட்டு சாப்பிட்டுக்கலாம். Thank you friends.